இந்த மேசராசி லக்னத்தை சேர்ந்தவங்க ஒரு வியாபார ஸ்தலத்திலேயோ அது அல்லது தொழில் நிறுவனத்திலேயோ வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய ராசி கொஞ்சம் கெட்டு போயிருக்கும். 6ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் கொஞ்சம் பலம் இழந்திருக்கும். இல்லைன்னா இவங்க தனிப்பட்ட முறையில சேர்ந்து விரும்புவாங்க. வேலைக்கு போறாங்க, கடைமட்ட ஊழியரா போறாங்கன்னு வச்சுங்களேன். கடைமட்ட ஊழியரா போறாங்கன்னா 6ஆம் பாவம் வந்து கொஞ்சம் பலம் இழந்து, 10ஆம் பாவமும் பலம் இழந்து, 10ஆம் பாவம் நல்லா பலம் இழந்து, 6ஆம் பாவம் கொஞ்சம் பலம் இழந்தாதான் அவங்க வந்து கடைமட்ட ஊழியரா போவாங்க. அங்க போய் கடைமட்ட ஊழியரா சேர்ந்துடுறாங்க ஒரு நிறுவனத்துல. அதுல பல செக்ஷன் இருக்கு. அங்க வந்து சபார்டினேட்டா போயிடுறாங்க. அப்படி போறவங்க அப்படியே கடைமட்ட ஊழியராகவே இருந்துருவாங்களா? இல்ல. இவங்க சபார்டினேட்டா போய் சேர்ந்தாலும் சரி, அந்த எந்த வேலைக்கு போறாங்களோ அங்க இவங்களுடைய செக்ஷன் இருக்குல்ல, அந்த செக்ஷன்ல வந்து இவங்க ஹெட் ஆயிடுவாங்க. ஒரு செக்ஷன் ஒரு குழு குழுவா இருக்கும்ல, ஒரு 5 பேர் 10 பேர் ஒரு செக்ஷன், அதுல இவங்க ஒரு ஆளா போய் சேர்றாங்கல்ல, அட்லீஸ்ட் அந்த நிறுவனத்துக்கு தலைவர் ஆகலைன்னா கூட அந்த செக்ஷனுக்கு தலைவர் ஆயிடுவாங்க. அதனால இவங்க subordinate into head of the branch. சபார்டினேட்டா போய் சேர்ந்தா கூட அதுல ஹெட் ஆஃப் the பிரான்ச்சா அவங்க மாறியே தருவாங்க. அந்த செக்ஷனுக்கு வந்து இவங்க வந்து ஹெட்டா மாறிடுவாங்க. அந்த மாதிரி இவங்களோட நடை உடை பாவனை அங்க இருக்கவங்களே தானா நீ பாரு நீ பாரு அப்படின்னு இவங்ககிட்ட எல்லாம் ஒப்படைப்பாங்க. அந்த இவருடைய சொந்த முயற்சியில தன்னுடைய சொந்த திறமையில மெல்ல மெல்ல அவர் அந்த செக்ஷனுக்கு வந்து தலைமை பொறுப்புக்கு வந்துடுவார். நிறுவனத்துக்கே தலைவர் ஆக முடியலன்னா கூட ராசி 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் 10ஆம் பாவம்லாம் கெட்டு போயிருந்தாலும் அந்த செக்ஷனுக்காவது தலைமையா மாறிடுவாங்க.